சொட்டு மழை தண்ணி வந்து பார்த்திங்கன்னா சிவபெருமான் மேலே படாதுங்க. ஸோ அதுதான் அற்புதமான விஷயம். நம்ம அது எப்படி இருக்குன்றதை நம்ம உள்ளே போய் பார்க்கலாம். ஓகேங்களா? சிவபெருமான் கிட்ட போயிட்டு காலபைரவருங்க, தலவிருட்சம்ங்க, வில்வ மரம், கிருஷ்ணருங்க, கண்ணப்பர், யானை வந்து வதம் பண்ணுற இதுங்க. இங்கே பாருங்க, சப்தகன்னிகள், வரலட்சுமிங்க, புற்றம்மன், விஷ்ணு பெருமாள். இங்கே பாருங்க, அற்புதமாக இருக்குது, ஆச்சரியம் அதிசயமாக இருக்குங்க இந்த விஷயத்தை பார்க்க வந்து.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் டி செவன். இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, நம்ம Vellore அப்துல்லாபுரத்தில் இருக்க தெல்லூர்ன்ற கிராமத்துக்கு தான் வந்திருக்கோம். ஸ்ரீ நலப்பள்ளீஸ்வரர் திருக்கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். இந்த கோயிலுக்கு விமானத்துக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா கலசம் எதுவுமே கிடையாது, ஓப்பனாக தாங்க இருக்கும். மழை தண்ணி பேஞ்சிச்சுன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சொட்டு தண்ணி கூட வந்து பார்த்தீங்கன்னா கருவறைக்குள்ளே வராதுன்னு சொல்கிறாங்க. அந்த ஒரு அதிசயத்தை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க வந்திருக்கோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம், ஸ்கிப் பண்ணாம பாருங்க.
இங்கே பாருங்க, கிட்டத்தட்ட இருபத்தி நாலு மணி நேரமாக வந்து பார்த்தீங்கன்னா மழை பேஞ்சிக்கிட்டே இருக்குது பாருங்க. ஸோ இங்கே கோயில் தெரியுது பார்த்தீங்களா? இந்த கோவில் தாங்க. ஸோ ஆயிரம் ஆண்டு பழமையான கோவில்னு சொல்கிறாங்க. ஸோ அதை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க வந்திருக்கோம். சரி வாங்க, நம்ம அப்படியே தொடர்ந்து போய்கிட்டே இருக்கலாங்க. இயற்கை சூழல தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த கோவில் அமைஞ்சிருக்குங்க. அதாவது அக்ரிகல்ச்சர் சுற்றி வந்து பார்த்திங்கன்னா விவசாயம் பண்ணுறாங்க பார்த்தீங்களா? இந்த நிலத்தை சுற்றி தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த கோவிலே அமைஞ்சிருக்குங்க. பாருங்களேன், பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும். ஸோ கோவிலில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சேதம் அடைஞ்சிருக்குங்க. இந்த கோவிலை வந்து அந்த ஃபுல்லாக ஃப்ரண்ட்லலாம் வந்து பார்த்திங்கன்னா சேதம் அடைஞ்சிருக்கு. தார்ப்பை போட்டு மூடி வச்சுருக்காங்க, தார்ப்பை போட்டு மூடி வச்சுருக்காங்க. அந்த இடத்துல வந்து பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும் வந்து பாருங்களேன். ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா இங்கெல்லாம் தண்ணி ஃபுல்லாக தேங்கியிருக்காங்க. இந்த இடத்துல மழை பெஞ்சி கண்டினியூவாக வந்து பார்த்திங்கன்னா இங்கே பேஞ்சிருக்கு. மழை வந்து பேஞ்சிக்கிட்டே இருக்குது. இப்பயுமே கரண்ட்டில் பேஞ்சிட்டு தாங்க இருக்குது மழையே வந்து. உங்களுக்கே தெரியும் பார்க்கும்போதே மழையில். ஸோ கோயில் அந்த விமானம் பாருங்கள், பார்க்கும்போது தெரியும். இங்கேருந்து பார்க்கும்போதே அந்த விமானத்தை தான் நம்ம இன்றைக்கி நம்ம போய் பார்க்க போகிறோம். நான் கிட்ட போய் என்னன்றது நான் சொல்கிறேன் அந்த விஷயத்தை வந்து. ஸோ அந்த ஒரு அதிசயத்தை நான் சொல்கிறேன் அங்கே போயிட்டு, ஓகேங்களா? இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஸோ கார்த்திக் மூவிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஷூட்டிங் வந்து எடுத்திருக்காங்க. ஸோ அது என்ன படம்ன்றது கரெக்டாக எனக்குமே தெரியல. ரிலீஸ் ஆகிடுச்சானா அது மட்டும் தெரியும். ஸோ என்ன படம்ன்றது தெரியல. சரி வாங்க, அப்படியே நம்ம தொடர்ந்து போயிட்டே இருக்கலாம். மழை பேஞ்சிக்கிட்டே இருக்குங்க பாருங்களேன். மழை வச்சு விளாசுதுங்க மழையே வந்து. ரொம்பவே பயங்கரமாக மழை பேஞ்சிக்கிட்டே இருக்குது. ஏன்னா இந்த மழை டைமில் தான் வந்து ஸோ நான் இந்த இடத்துக்கு வரணும் அப்படின்னு நான் நினச்சேன். ஸோ அதுக்கு எனக்கு இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வாய்ப்பே எனக்கு கிடச்சிருக்கு. ஏன்னா வெயில் டைமில் வந்தால் நான் உங்களுக்கு அந்த அதிசயத்தை உங்களுக்கு காட்ட முடியாது இல்லையா? அதனால தாங்க. ஸோ மழை டைமில் வந்தால் தான் அந்த இதுவுக்கு அதிசயத்தை நான் காட்ட முடியும் உங்களுக்கு. ஸோ அதனால தான் நம்ம இன்றைக்கி வந்திருக்கோம். கிட்டத்தட்ட இருபத்தி நாலு மணி நேரமாக வந்து பார்த்திங்கன்னா மழை பேஞ்சிக்கிட்டே இருக்குது. ஸோ நம்ம இந்த டைமில் தான் இது கரெக்டாக இருக்கும். ஸோ அதனால தாங்க நம்ம இப்போ வந்திருக்கோம். நம்ம பாருங்களேன், தொடர்ந்து பேஞ்சிக்கிட்டே இருக்குங்க மழையே வந்து. இங்கே பாருங்கள், அதாவது தெரியுது பார்த்தீங்களா கோவிலோட விமானம் அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பனாக இருக்குது பார்த்தீங்களா? நான் முதலே சொல்லியிருப்பேன் இன்ட்ரோவில் வந்து. ஸோ ஓப்பனாக இருக்குது பார்த்தீங்களா? அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கருவறைக்குள்ளே ஒரு சொட்டு தண்ணி கூட போகாதுன்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த ஒரு அதிசயத்தை இன்னைக்கு நம்ம பார்க்க வந்திருக்கோம். கலசம் எதுவுமே கிடையாது, ஓப்பனாக தான் இருக்கும். உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா மேலேருந்து பார்க்கும்போதே தெரியும் உங்களுக்கே வந்து ஓப்பனாக தான் இருக்கும். சரி வாங்க நம்ம போய் பார்க்கலாம். பாருங்கள், விவசாய நிலம். ஸோ இதை சுற்றி தான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே சிவபெருமான் அமைஞ்சிருக்காருங்க.
பாருங்களேன், எவ்வளோ அற்புதமாக இருக்குது இந்த கோவில். பார்க்கவே வந்து ரொம்பவே பழைய காலத்து கோவிலுங்க. பாருங்களேன், ஒரு சொட்டு மழை தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா சிவபெருமான் மேலே படாதுங்க. ஸோ அதுதான் அற்புதமான விஷயம். நம்ம அது எப்படி இருக்குன்றதை நம்ம உள்ளே போய் பார்க்கலாம். ஓகேங்களா? சிவபெருமான் கிட்ட போயிட்டு. ஓகேங்களா? இதுதான். இங்கே பாருங்கள், கோபுரம் எதுவுமே இல்லை. விமானம் வந்து ஓப்பனாக தான் இருக்குது இங்கே வந்து. சரி வாங்க, நம்ம அப்படியே உள்ளே போய் பார்க்கலாம். இங்கே பாருங்கள், அது அந்த பாறை கோவிலே பாருங்கள் எப்படி இருக்குன்றது, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன் கோவில். வாவ்! மேலே வந்து பார்த்தீங்கன்னா அதாவது அந்த செங்கல் செங்கலை தான் விமானமே கட்டியிருக்காங்க. டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க இங்கே வந்து பார்க்க வந்து. பாருங்களேன், செம்மையாக இருக்குது. நம்ம கோவில் கிட்ட போகிறோம். இந்த மழையிலே சிவபெருமான தரிசனம் பண்ண போகிறோங்க. ஒரே ஆனந்தம் தான் எனக்கு.
ஆயிரம் ஆண்டு பழமையான கோவிலுங்க நலப்பலீஸ்வரர். ஸோ சிவபெருமான மேலே வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி படாதுன்னு சொன்னாங்க. ஆனால் இங்கே நடந்துக்குது வேற ஒரு விஷயங்க. ஸோ என்னன்றது நம்ம போய் பார்க்கலாம் வாங்க. இங்கே பாருங்களேன், இங்க பார்க்கறதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இங்கே வெளியே வந்து இங்கே சிற்பம் இருக்கு. ஸோ கால பைரவருங்க. இங்க வந்து பார்க்கும்போது தெரியுதுங்க கால பைரவர் சிற்பம். கிட்ட வந்து பாருங்களேன், கால பைரவர் சிற்பம் இருக்கு. அதாவது இது என்ட்ரன்ஸ்ல வர அந்த கோயிலுக்கு வர பார்த்தீங்கன்னா அது என்ட்ரன்ஸ்ல வர ஆர்ச்சுங்க. இது வந்து தலவிருட்சம், வில்வ மரம்ங்க. பாருங்க, அப்படியே இங்க பாருங்களேன். ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா அம்மன் இருக்காங்க. இங்க வந்து அம்மன் இருக்காங்க. சேதம் அடைஞ்சிருக்குங்க, வெளியே வச்சிருக்காங்க பாருங்க. அப்படியே இங்க பாருங்க, கிருஷ்ணரோட சிற்பம் இருக்குங்க. புல்லாங்குழல் வச்சிருக்காருங்க. வாங்க அப்படியே நம்ம உள்ள போகலாம். இங்க பாருங்க, என்ட்ரன்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆர்ச் எல்லாம் கொஞ்சம் சேதம் அடைஞ்சிருக்கு. இங்க பாருங்க, கண்ணப்பருங்க. ஸோ சிவபெருமானுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்ணை எடுத்து வச்சிருக்காருங்க இங்க வந்து. ஸோ அந்த சிற்பம் வந்து இங்க இருக்கு, கண்ணப்பர். அப்படியே அங்க பாருங்க. ஸோ யானை வந்து பார்த்தீங்கன்னா ஸோ வதம் பண்ற இது இருக்குங்க இங்க. இந்த சிற்பம் இருக்கு பாருங்க, வதம் பண்ற சிற்பம். நீங்க பாக்குறீங்க சப்தகன்னிகள் சிற்பம் வந்து பாத்தீங்கன்னா பூமி கடையிலிருந்து எடுத்திருக்காங்க. இன்னும் வேற என்னென்ன சிற்பங்கள்லாம் பூமி கடையில் இருக்குன்றது நம்மளுக்கு தெரியல. சரி வாங்க நம்ம அப்படியே போகலாம். அப்படியே இங்க பாருங்க, வரலட்சுமி அம்மன் பாருங்க, ரொம்பவே அற்புதமா இருக்காங்க வரலட்சுமி அம்மன். அப்படியே பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா புற்றம்மன்ங்க, புற்றம்மன் இருக்காங்க. ஸோ இவங்களையும் நம்ம தரிசனம் பண்ணுங்க. கோவில் என்ட்ரன்ஸ் தூண்ல வந்து பாத்தீங்கன்னா தூணுக்கு மேலே வந்து பாருங்க யாழி இருக்கு. இங்க பாருங்களேன், மேலே வந்து பார்த்தீங்கன்னா யாழி இருக்குங்க. இங்கே கோவிலோட இரண்டாவது தூணில் பாருங்க, ஸோ வணங்கின மாதிரி சிற்பம் இருக்குங்க. அப்படியே இந்த சைடு இரண்டாவது தூணில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நடனம் ஆடுற மாதிரி இருக்குங்க. பட் ஆனால் கையில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சேதம் அடைஞ்சிருக்குங்க. அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஷ்ணு பெருமாள். இங்கே பாருங்க, விஷ்ணு பெருமாள் இருக்காங்க.
ஸோ பக்தர்களுக்கு ஒரு வேண்டுகோள், கோவில்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சேதம் அடைஞ்சிருக்கு. ஸோ உங்களால் முடிஞ்ச அளவுக்கு திருப்பணி பண்ணுறதுக்கு ஏதாவது நீங்கள் உதவி பண்ணீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ தொழில்துறை இதை கொஞ்சம் எடுத்து சீரமைச்சு ஸோ கோயிலை ஒரு நல்ல ஒரு ஸ்டேஜுக்கு கொண்டு வந்தால் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ நான் உங்ககிட்ட ரெக்வஸ்ட்டாக கேட்குறேன் உங்ககிட்ட, ஓகேங்களா? ஸோ வாங்க சிவபெருமானை தரிசனம் பண்ணலாம். பாருங்களேன், ரொம்பவே அருமையாக இருக்காருங்க சிவபெருமான் பார்க்க. நம்ம நினைச்சிட்டு வந்தது ஒண்ணு, ஆனா இங்க நடக்கிறது வந்து பாத்தீங்கன்னா வேற ஒண்ணா இருக்குங்க. சிவபெருமான் மேல வந்து பாத்தீங்கன்னா ஸோ சாரல் தான் பட்டிருக்கு, ஆனா உள்ள வந்து பாத்தீங்கன்னா ஒரு பொட்டு தண்ணி எதுவுமே தேங்கலைங்க. ஸோ ஒரு அற்புதம், அதிசயம், ஒரு ஆச்சரியமா இருக்குங்க பார்க்கவே வந்து பாத்தீங்கன்னா. நீங்களும் வந்து பாருங்களேன், பாருங்க கிட்ட உள்ள வந்து பாருங்க, ஒரு பொட்டு தண்ணி எதுவுமே தேங்கலைங்க. மேல வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஓப்பனா இருக்கும். எதுவுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு அதாவது விமானத்துக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா கோபுரம் எதுவுமே, அதாவது கலசம் எதுவுமே கிடையாது. ஸோ ஓப்பனா இருக்கும். அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஸோ ஓப்பனா தான் இருக்கும். உள்ள இந்த சிவபெருமான் மேல ஒரு பொட்டு தண்ணி படலைங்க. இப்ப நம்ம நார்மலா வந்து பாத்தீங்கன்னா வெளியே வந்து ஸோ தண்ணியெல்லாம் நம்ம தேங்கும். ஸோ வெளியிருந்து பார்க்கும்போதே வந்து இங்க அந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு தண்ணியுமே இல்லை. பாருங்களேன், உங்களுக்கே தெரியும். ரொம்பவே ஆச்சரியமான விஷயங்க. இந்த கோயில்ல சேதமடைஞ்ச தூண்கள்லாம் இங்க வச்சிருக்காங்க பாருங்களேன். இங்க பாருங்க, இங்கேயுமே நிறைய தூண்கள் இருக்கு. இதோ அந்த இடத்துல இருக்கு. அப்படியே அங்க பாருங்க, இங்கேயுமே வந்து பாத்தீங்கன்னா நிறைய தூண்கள் வச்சிருக்காங்க சேதம் அடைஞ்சதெல்லாம். கோயிலோட பெரிய பெரிய தூண்கள். மழை இன்னும் தொடர்ந்து போயிட்டே இருக்குங்க, மழை பேஞ்சிக்கிட்டே இருக்கு. இங்க பாருங்க, சைடில் இருக்கிற அந்த தூண்கள், ஸோ அங்க இருக்கிறது. இங்க பாருங்க, நிறைய தூண்கள் இருக்குங்க. அப்படியே அங்கேயுமே தூண்கள் இருக்கு, நம்ம போய் பார்க்கலாம். இங்க பாருங்க, ஸோ அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் வச்சிருக்காங்க இங்க சேதமடைஞ்ச தூண்கள்லாம் எடுத்து. இங்க பாருங்களேன், ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தூண்கள் தான் இங்கே இருக்கு பாருங்க, தெரியுதுங்களா? ஸோ இதுதாங்க. இங்கே பாருங்க, ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே லைனாக இங்கே ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா கோயிலோட அந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா பொறிக்கப்பட்டிருக்கு கல்வெட்டு வந்து. இங்கே பாருங்களேன், கல்வெட்டுகள்லாம் வந்து பொறிக்கப்பட்டிருக்கு, தெரியுதுங்களா? பாருங்களேன். இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு அந்த கல்லுலுமே வந்து பார்த்தீங்கன்னா பொறிக்கப்பட்டிருக்குங்க. இங்கே பாருங்க, இந்த கோயிலை அந்த சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா பூத கணங்கள் இருக்குது இந்த இடத்துல. இங்கே பார்த்தீங்கன்னா கந்தர்வ முகங்கள் இருக்குது, அதாவது அந்த இது உள்ள தூணில் பாருங்களேன். இந்த இடத்துல எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அப்படிதாங்க இருக்குது பாருங்க.
ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக வீடியோட எண்டுக்கு வந்துட்டு வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. ஆயிரம் வருடம் பழமையான கோயிலுங்க, ஸ்ரீ நலப்பள்ளீஸ்வரர் திருக்கோயிலுங்க. இந்த கோயில் முழுவதுமே வந்து பார்த்தீங்கன்னா சேதம் அடைஞ்சிருக்குங்க. இந்த கோயில் முழுமையாக ரெடி பண்ணாங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்குங்க. இந்த கோயில் இப்படி பார்க்க வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே கஷ்டமாக இருக்குங்க. நீங்கள் இந்த கோயிலுக்கு வரணும்னு நினச்சிங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் ஃபுல் டீட்டெயில் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்குலாம் ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி அடுத்த ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Signing off Dinesh.